அஸ்தல் பிறந்து ஆண்டவராலே அஸ்தாபுரி பெற்றோம்.
இந்த நாட்டுக்கு ஏற்கனவே பேரு பிரதட்சணாபுரி பட்டணம்.
பேரு பிரதட்சிணாபுரி பெற்றோம். அந்த அஸ்தல் ஆண்டவரால்
அந்த பிரதட்சணாபுரி பட்டணமாக இருந்தது. ஆஸ்தன் பிறந்து இந்த நாட்டை ஆண்டதால் இதற்கு அஸ்தினாபுரி பட்டணம்.
ஆண்டவரால் அஸ்தினாபுரி பெற்றோம்.
பரதன் பிறந்து இந்த நாட்டை ஆண்டதால் பரதகண்டம் பரதகண்டம்.
பரதகண்டம் பாரத நாடு அப்படின்னு
ஆஸ்தனுக்கு நிகுமன் பிறந்தார்.
இவன் அரசமணி
நிகுமனுக்கு அரசர் மிலி பிறந்தார். அரசர் மிலிக்கு சௌரன் பிறந்தார்.
ராவணன் குரு பிறந்து
சௌரனுக்கு குரு பிறந்தார். குரு பிறந்து இந்த நாட்டை ஆண்டவராலே குரு குரு நாடு குரு நாடு.
குருகுலம்
அந்த இந்த நாட்டுக்கு குரு பிறந்து ஆண்டனாலே குருகுல மக்கள்
பிறந்து குருகுல மக்கள் குருகுலம் குருநாடு.
அப்படி என்று பேர் வந்தது.
ஆமா வந்து குருவுக்கு
அதன் பிறகு குருவுக்கு பரிசுத்து பிறந்தார். பரிசுத்துக்கு பிரதீபன் பிறந்தார். பிரதீபனுக்கு தண்டனை ஏவாமி பாக்கையர்
சந்திரன்
ஏய் இந்தடா வேற விட்றா.
மூன்று பேர் பிறந்தார். அந்த மூன்று பேர் சந்திர மகாராஜ் பட்டத்துக்குரியவரான அந்த சந்திர மகாராஜனுக்கும் பகிரங்கன் பிறந்தார்.
இந்தாலே.
கங்கா தேவிக்கும் பாட்டல் காங்கேயன் பிறந்தார்.
காங்கேயன் பிறந்தார்.
காங்கேயன் பிறந்து மறுபடி தேவவிரதம், மறுபடி விஸ்வாச்சாரி.
மழை வருது கூட.
அந்த அதன் பிறகு அந்த விஸ்வாச்சாரி விசித்திரவீரியன் சித்திரவீரியன் அப்படி சொல்றாங்க.
மூலியமாக
இரண்டு பேர். அந்த இரண்டு பேர் அந்த சித்திரவீரியன் மாலை விசித்திரவனை அழைத்து போய் காஞ்சி தேவத்தை ஆண்டு அம்பை அம்பிகை அம்பாள் அந்த மூணு பேர்ல அம்பையை விடுத்து அம்பிகை அம்பாளுக்கு திருமணம் செய்தது அவர் மூலியமாக அவர் மூலியமாக அவர் இறந்து போய்விட்டார்.
கூடிய அம்பாலிகை அம்பாலிகை ஆமாம் மூலியமாக மூலியமாக இந்த குலம் என்ன ஆச்சுங்க?
அதோடு இந்த குலம் அற்று போய்விட்டது.
அப்பா விசித்திரவீரியம் வந்துவிட்டார்.
ஆமா.
சின்ன வயதிலே அவளும் பெண் ஆனார்கள்.
அப்படி அவருடைய மனு சாஸ்திர விதி பிரகாரம் அந்தந்த குரு ஆச்சாரியர் இவரை சேர்ந்து இந்த குழந்தையை இந்த குலத்தை முத்தியாக்கலாம் அப்படி என்று மனு சாஸ்திரத்திலே சொல்கிறது.
பரிகாரம் ஒருவாறு வந்து குலத்தை சாஸ்திரத்துல ஏன்னா இதுக்கு இறைவன் மாண்டுவிட்டால் பிள்ளைகள் குலம்
பிள்ளை இல்லாத போனோம் அந்த குலாச்சாரியரை சேர்ந்து அந்த குலாச்சாரியரை சேர்ந்து புத்திரனை பெற்று இந்த குலத்தை வித்தியாக்கலாம்
குலத்துக்கு குருவா இருக்கக்கூடிய சேர்ந்து பற்றி அது மனுஷாஸ்திரம்.
அப்படி சொன்னோடனே எங்கள் குலத்திலே வந்த மச்சகந்தி, பருமலகந்தி, யோசனகந்தி, காளியந்தி அப்படி சொல்லுவாங்க.
சரி ஆமாம் அது
அப்படி மூலியமாக அவருக்கு பிறந்த எம்பெருமான் அழைத்து அந்த அம்பை அம்பிகையை இரண்டு பேரும் கூடி வளர்க்கிற போது அம்பிகைக்கு என் பெரிய தாய் தமையர் திருதராட்டிர பிறந்தார்.
அம்பாலிகை அம்பி அம்பாலிகை
அம்பாளி மூலியமாக என் தந்தை பாண்டவராஜர் அருகாமையில் இருந்த பரி சாரகை என் சொல்லுங்க தாதி மூலியமா விதுர மகாராஜன் பிறந்தார்.
தந்தை பிறந்தார்.
அதிலே பாண்டு மகாராஜருக்கும் புத்திமத்ரா தேவிக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆமாம் பிறந்து
திருதராட்டிற்கும் காந்தார எமக்கும் யார் யார் பிறந்தார்கள்?
அமைக்கும்
ஓடியா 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 கையில் எடுத்த கதை.
ஏய் ஊமுது ஊமுது
கையை
இந்தா நீ உட்காரு.
கடவுளே கல்லாய் போன மனிதர்களாலே, கடவுளே கல்லாய் போன மனிதர்களாலே, கடவுளே கல்லாய் போன மனிதர்களாலே.
புதுதான் வந்து உட்காரு.
அது திருநாட்டு மைவனுக்கும் காந்தாரம் எடுத்து வளர்க்கும் பாம்பவராஜருக்கும் பசுமதியருக்கும் பிறந்த பிள்ளைகள் அவன் 104 பேரு.
ஆமா, கூடிய முதல்ல மொத்தம் தாண்டி போச்சு. 104 ஆறு பெண்ணு
ஒரே ஒரு பெண் பிள்ளை. அது யாரு?
என்ன பிள்ளை எடுத்து போட்டு போறேன்.
அதுதான் காந்தாரி அம்மை. அந்த காந்தாரி அம்மைக்கும் என் பெரிய தந்தை
சார்ஜ் பார்த்தேன்.
தந்தை திருநாட்டிற்கும் 100 பிள்ளை பிறந்தார்கள்.
திருதராஷ்டிரனுக்கும் 100 பிள்ளைகள், 100 ஆண் நிறைய பேர் சொல்லுவாங்க 91 ஆணு, 99 ஆணு, ஒரு பெண்ணு.
100 ஆண் பிறந்தார்கள். ஆண் ஒரு பொண்ணு,
அது கிடையாது.
100 ஆணு.
அந்த பாரதத்துல முதல் அன்னைக்கே அந்த உதிரத்தை எல்லாம் சேர்த்து வைத்தாரே, அன்றைக்கே பிறந்தவன் துரியோதனன்.
ஆமா, அத்தியாயங்கள் சேர்த்து. ஆமா, கலை துரியோதனன்.
அவன் மட்டும் தனியா ஒதுக்கிருக்கும்.
ஆமா,
அன்னைக்கே அவன் பிறந்துட்டான்
கூட்டிய போதே பிறந்தவன் துரியோதனன்.
அந்த துரியோதனன். அதன் பிறகு 99 ஜாடிகள், 99 ஜாடிகள்
நான் 3 மணிக்கு போட்ட பாடு
யாருகள் யாருமே கலையா
அப்படின்னு இருக்கும். அதனால என்ன பண்றாங்க, நிறைய பேர் 99 பேரு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
மோதி அதுக்கப்புறம் தான் வேற லெவலு.
அதை கூத்து பார்த்தா தெரியும். ஆக மொத்தம் 100 100 ஆணு, ஒரே ஒரு பெண் பிள்ளை.
ஒரு 100 ஆணு பெண்ணு
அது யாரு? துரியோதனன் முதல் விகர்ணன் வரை அவன் ஒரு 100 பேர், ஒரே தங்கை துச்சலை துச்சலை துச்சலை.
முதல் வரை 100 தங்கை
காலாச்சு
ஆமா, இவர்கள் பிறந்து நல்ல முடியோடு இருக்கிற நேரத்தில் நாங்கள் கானகத்திலே சஞ்சரித்துக் கொண்டு போய் பார்த்து எங்களுக்கெல்லாம் பிதாமகராக இருக்கும் பீஷ்மாச்சாரி இந்த பாண்டவர்கள் அங்கே இருக்கிறார்கள் அப்படி என்று எங்களை கொண்டு வந்து இந்த அத்திமாபுரத்திலே சேர்த்தார்.
2 நாள் மிஷின் மாலை போடுறாங்க. நீ போடுற
நாங்க அங்கே இருந்தாலும் எங்களுக்கு இப்பேற்பட்ட துன்பெல்லாம் நேர்ந்திருக்காது.
காற்றேறு
காட்டில் காய்கனி உண்டு, எப்படியாவது நாங்கள் வாழ்ந்து நாங்கள் போயிருப்போம்.
சொல்லுமா
எங்களை வீட்டிலே கொண்டு வந்த உடனே ஏய், ஒரு நாட்டிற்கு இந்த ஊருக்கு நோக்கி ஒரு தலைவர், அந்த தலைவருக்கு உபத்தலைவர் ஒரு
நான் சொல்றேன். எப்போ போடுறேன்? போடுறேன். ஏன் உனக்கு ஏன்டா
அவருக்கு வயசு பிறகு பேர்.
உணவுமா கூட தான் போச்சு.
அப்படி இருக்கிற போது இரண்டு நேத்திரம் தெரியாத திருநாட்டு நாட்டுக்கு தலைவராக இருந்தாலும் என்னுடைய தந்தை வயசு பிரசன்னாக ஏற்று எதிராளிகளை வென்று அரசரோடு போரிட்டு நாட்டை காவந்து முறை செய்வதான அந்த அரசு பதவியில் இருந்தது என் தந்தை.
4 8 கவுண்டர் 3 பேர் நீ எப்போ வேணா போடலாம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை.
அவர் மாண்டு விட முடியும். இந்த இடம் காலியாகுது அப்படின்னு ஒரு ஆளை நியமிக்க வேண்டும் அப்படின்னு
ஒரு தலைவர் போயிட்டாலும் இல்ல மெம்பர் போயிட்டாலும் அது துணைத் தலைவர் தயாரிப்பாங்க, தேர்வு செய்வாங்க.
ஆமா, தலைவர் இருப்பாங்க. அதே போன்று ஒரு தலைவர் இல்லைன்னா அந்த துணைத் தலைவரை தூக்கி தலைவர் ஆக்குவாங்க.
அதே போல் ஆமா, தலைவர் ஆக்குவாங்க.
அப்ப அந்த துணைத் தலைவர் இருந்தால் பாரு, அந்த பதவிக்கு ஒரு ஆள் தேடுவாங்க.
ஆமா, ஆளு வேணும்.
அப்படி பார்க்கிற போது என்னுடைய குலத்திலே யயாதி மகாராஜன் காலத்திலே இருந்து
அது
உங்களுக்கு எப்படி
யார் வயதிலே ஒரு நிமிடமாவதும் பெரியவனா இருக்கிறாங்களோ மூத்தவனா இருக்கிறாங்களோ அவருக்கு தான் அந்த
மூத்தவனா இருக்கணும்.
வியாபாரத்தை பாரு.
பட்டம்.
இந்த பார்த்தா
அப்படி பார்க்கிற போது 105 பேர் என்னுடைய தமையன் அதோ இருக்கும் இல்லையா யுதிஷ்டர் தர்மநந்தன் தான் பெரியவரா இருந்தார்.
என்ன பீஸ் போயிட்டா? ஆ ஏய் இப்பதான் உனக்கு கணக்கு
அப்படி பார்த்தோன்னே ஒருவரெல்லாம் பார்த்து அந்த யுவராஜா பட்டத்தை என்னுடைய தமிழருக்கு கொடுத்தார்கள்.
தர்மராஜா கொடுத்தாங்க.
என்ன செட்டுக்கார
அதுதான் முத துரியோதனுடைய பகை.
பல்ப் போயிட்டா?
பகைய முதல்ல
நிறைய பேர் சொல்லுவாங்க, வேளாங்கண்ணி கொண்டாந்தாங்க, அதுல 105 கடிந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதான் வாங்க போயிட்டு போகஸ் காட்டணும்.
அதான்
அப்புறம் நாம மரத்துல ஏறி நாம வச்சான், அந்த நாம கொடுக்குது, சண்டை வந்தது, இதெல்லாம் கிடையாது.
பல்பா தானே இருந்துச்சு.
இந்த யுவராஜா பட்டத்தை நாம் இருக்கும் போது நம்முடைய தந்தை
பகை இந்த தலைவர் பட்டம் கொடுத்தாங்க பாரு.
அதுதான் ரெண்டு படி வந்தேன். அண்ணாண்ட ஒட்டி படி உள்ள ஒட்டி போகுது.
திருதராட்டிரன் இருக்கும் போது நமக்கு கொடுக்காமல் இந்த பாண்டவர்ல மூத்தனா இருக்க முடியாது, காட்டுல பிறந்தவனுக்கு கொடுத்துறாங்க அப்படின்னு போறாங்க.
நாட்டில் சேர்ந்த முதல்ல கொடுத்தாங்களே
அது முதல் கொண்டு
நம்ம 2000 வருஷம்
வைத்தான். இவர்கள் நாட்டிலே பங்குக்கு வந்துவார் அப்படின்னு தெரியாத தூது மார்க்கெல்லாம் செய்தான்.
அந்த பிச்சு பல்பு அது வேற வச்சு
போறாங்க.
அதற்கெல்லாம் நாங்கள் தப்பித்து எங்கள் இஷ்டம் தெய்வம் அருளாலே இதற்கெல்லாம் தப்பித்து வந்தோம்.
தெய்வம் எம்பெருமாள் ஆமாம் அது
அரகமாலை கட்டலாம், அதுல குடிபெற சேர்ந்து பாண்டவர் ராஜாக்களும் தாயாருக்கு முடியாத குந்தமாதேவி அதுல குடிபெற செய்து அதை ஒழித்து பார்த்தான் துரியோதனை விட்டு அதுல தப்பித்து வந்தோம்.
நான் 2000 வருஷம் போக நான் காலை ஆரம்பிச்சோம் நடத்துக்கு
மறுபடி ராஜவியாகம் செய்யும் போது அங்கே வந்தான், அவமானம் பண்ணப்பட்டான்.
என்ன போகுது?
அதை பார்த்து திரௌபதா தேவியை நகைத்ததை அதை பார்த்து பார்த்து இப்பேற்பட்ட நகைத்த திரௌபதியை நாளைக்கு நெருப்பாக காட்டுகிறேன் அப்படி என்று எங்களை தந்திரமாக வரவழைத்து தூது சொக்கட்டான் ஆடி நாடு நகர் பறித்து உப்புச்சட்டி வரவோடு படுத்து ஏ தூதிலே தோற்றவர்கள் நாடாள வேண்டும், தூதிலே ஜெயித்தவர்கள் நாடாள வேண்டும்
பார்த்து ஆட்டோனும் ஆடி கழுத்து சொல்ல சொல்ல
அதை பெரியவர் சொல்ல அதை வேத வாக்காக எண்ணி 12 வருஷம் வனவாசம், ஓராண்டு வைக்காத வனம் இதெல்லாம் கழித்தோம்.
13 சொல்றீங்க.
முதல் வனம் சூரியவனம், இரண்டாவது வனம் ராமருக்கு வனம், மூன்றாவது வனம் பஞ்சமகாட்சி வனம், நாலாவது காலமகாட்சி வனம், ஐந்தாவது ஜெயந்த வனம், ஆறாவது காமதேவ பருவம், ஏழாவது கந்தர்வ பருவம், எட்டாவது ரோமர்ச்சி வனம், ஒன்பதாவது குருமபாராட்சி வனம், 10வது பேரண்டவனம், 11வது தௌமியர் வனம், 12 சபா பெருகவனம், 13வது துவாரபுரி பட்டத்திலே மறைவுருவானதும்.
அடிக்கிறான் அதோட காணதா
13வது ராஜபுரத்திலே செஞ்சீங்க.
12 துளத்தி 13வது விளாடபுரி பட்டத்திலே மறைவாக இருந்து
முட்டி போட்டானே
இங்கு
அங்கே காலத்தை கழித்து அங்கிருந்து நாங்கள் நாடு கேட்டோம். ஏய், பாரதத்துல 5 தூது.
டெலிவரி
ஆமாடா, பாரதத்துல 5 தூது.
பாரத்தில் அது பாரத்தில் சொல்லக்கூடியது கிருஷ்ணன் தூது கொண்டு வந்து இருக்கிறாங்க.
ஆமா, அது என்ன தூது?
இன்னும் இருக்கிற தூது எது?
அவர் கேள்வி சொல்லுவாரு.
ஏய், அறத்தூது, புறத்தூது, சமாதான தூது, சத்திய தூது, போர்மொழி தூது.
அரை தூது, புற தூது, சமாதான தூது, சத்திய தூது, போர் முறை தூது, இது அஞ்சு.
எத்தனாச்சு? இந்த அஞ்சுல 4 தூது நடந்து போச்சு. இன்னும் ஒரே ஒரு தூது.
எப்ப நடக்காது?
அதுவா?
ஆ
அது
அது 4 நாளைக்கு 18 17 முடிந்து கர்ணன் இறந்த உடனே 18ஆம் நாள் துரியோதனத்துல சகாதேவன் ஒரு தூது.
ஆமா ஆ ஆமா ஆ வாதாங்க சரி.
அதுதான் போர் தூது.
அந்த 4 தூது அறத்தூது.
தூது தூது
அப்படி என்றால் நாங்கள் 13 கழித்து உங்களால் மட்டுமே இருக்கும் போது எங்களுக்கு நாங்கள் பார்த்து அந்த உலக முனிவரை அறத்தூதாக எங்களுக்குரிய
கருத்து மதுமராஜா
எப்படியா
நாட்டை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டோம்.
அது அறத்தூது.
வண்டி
அது அறத்தூதாக அவன் சென்றால் அங்கே சென்றவுடனே அவன் நாடு கொடுக்க மாட்டேன் அப்படி என்று சஞ்சயனை விடுத்து புறத்தூதாக அனுப்பி நாடு கொடுக்க மாட்டேன்.
உள்ள நாங்க தானே சொன்னேன்.
புறத்தூது சஞ்சய் மகாமி வந்தார். அது
மழை வந்துச்சு.
புறத்தூது அப்படி அனுப்ப மறுபடி எங்கள் இஷ்டகுல தேவமா இருக்க
7லேருந்து 5 வந்தாங்க, எடுத்துன்னு விட்டாங்க நின்று.
தெய்வங்களுக்கு
சாஸ்தா எம்பெருமானை சமாதான தூது அனுப்பணும்.
சமாதானம்.
இங்க
அது சமாதானத்துக்கு
சமாதான தூது அனுப்பணும். அவன் பார்த்து நாடு கொடுக்க மாட்டேன் சொல்ல எங்கள் இஷ்ட தெய்வம்.
மறுத்து
ஏய், 18 நாள் 18 நாள் சண்டை.
சண்டை சேமித்து வந்தார். 17 நாள் சண்டை நிறுத்தர சரி
18 அக்குரோணி சேனை. அந்த 18 அக்குரோணி சேனை கொல்வதற்காக வேண்டி 18 நாள் 18 நாள் சண்டை.
சரியோ சண்டை
அந்த 18 நாள் அக்குரோணி சேனையை ஏய் துரியோதனத்திலே 10 அக்குரோணி சேனை.
சரி சரி 10 கிலோனி
எத்தனை? பாண்டவரத்திலே 7 அக்குரோணி சேனை.
7 கிலோனி
யாதவ குல மக்களா இருக்க முடியாது பகவானத்திலே ஒரு அக்குரோணி சேனை.
கிலோனி 17 சரியும் 4
ஆக மொத்தம் சேர்த்து இந்த 18 அக்குரோணி சேனைக்கும் 18 நாள் யுத்தத்தை வைக்கிறாங்க. அதன் பிறகு நான் சண்டை நடக்கிற போது அந்த 18 அக்குரோணி சேனை 18 அக்குரோணிக்காக பிரித்து 18 சண்டை வைக்க சண்டை வைத்த உடனே மறுபடி சண்டையை பற்றி நடத்தி கொண்டு வருகிறது.
பிரித்து
அந்த சண்டையிலே முதல் அதிரதர், சமரதர், மகரதர், அத்திரதர் பிரித்து ரதம், கஜம், துரகம், பதாதி அப்படி சொல்றேன்.
அங்கே முதல் தமிழர்
5 தேராக பிரித்து சண்டை அப்படி நடக்க நேற்றோடு 15ஆம் நாள் முடிந்து போச்சு.
15 சொல்ல முடியுது. நேற்று குரு துரோணாச்சாரி வந்தார்.
அதன் பிறகு 13ஆம் நாள் சண்டையிலே என் தம்பி அர்ஜுனன் அது சுபத்திரைக்கும் பிறந்த பிள்ளையை கைவேறு கால்வேறு துண்டு துண்டாக வெட்டினார்கள்.
ஏய் நீங்க போகாதீங்க, உட்காரு.
வெட்டின உடனே என்னுடைய தம்பி பார்த்து என்னுடைய பிள்ளையை துண்டு துண்டாக வெட்டி
இருக்குது.
வெற்றிவேலை
மாய்த்தானே, அவனை நாளை 14ஆம் சண்டையே அவனை நான் கொல்லவில்லை என்றால் நான் கொள்கிறேன் அவன் சொன்ன உடனே அவன் சபதம் எடுத்தான் என் தம்பி.
ஏன் இருக்குதுடா நான் நாயா
அதை பார்த்து என்ன அண்ணா தருமர் பார்த்து இந்த 105 பேருக்கும் 105 பேருக்கும் ஒரே தங்கை, அந்த தங்கையுடைய புருஷனை கொன்று விட்டால் தங்கை மாங்கல்யம் எடுத்து விடுவார் அப்படின்னு கடுவார்க்கேசனை விடுத்தார்கள்.
அவர் ரூம் ஓட்ட போறாரா? கையில மச்சான் அவனு கையில அவனு மாங்கல்யம் ஆகாது, செத்துருவான் அவன்.
தூது அதுதான் அறத்தூது, புறத்தூது, சமாத தூது, சத்திய தூது.
அது என்ன தூது? அறத்தூது, புறத்தூது, சமாதான தூது, சத்திய தூதான். சத்திய தூதுனா என்ன?
என் தம்பி செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் என் தங்கை தாலி எடுக்க கூடாது அப்படின்னு சத்தியத்தை எடுத்தால்
அறுக்கக்கூடாது.
ஏய்
தர்மராஜா.
அது மட்டுமல்ல,
பாருங்க,
லைவ் பண்ணணும்
நேரா கடவுளா நீ நேரா சென்று அவனை பதனப்படுத்த வேண்டும்.
ஒரே தான் நான் சொல்லிட்டேன். நான் என் எடையே போடான்னு.
நின்னு போடாண்ணா ஓரம் போடா.
என் தம்பி தெரியாத பதனப்படுத்தணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிடு.
லைவ் போடுறான்
வாங்கி அதுக்காக அதான் சத்திய தூது.
பணம் தான். அதுதான் சத்திய தூது.
சத்திய தூது. அவன் எம்ம மகனை ஆமா.
4 தூது முடிஞ்சு போச்சு. இந்த 4 தூதுல அந்த சத்தியத்தை மீறி என் தம்பி என்னுடைய தங்கை புரிந்தோய்
சொல்ல சொல்ல தலைப்பா.
ஆமா.
கொண்டு குவித்தான். நேற்று 14 போச்சு. 14 இரவு என் மகன் கடூர கேயன் அதோ தேவேந்திரன் கொடுத்த வாளினாலே என் தமனாருக்கு முடியாத கர்ணனா வட்டவர் கடூர கேயன் மாய்த்தான். 15 சந்திலே, ஏய் 15 நாள் சந்திலே நேற்று எங்களுக்கெல்லாம் எல்லா துரோணாச்சாரி மாண்டான். ஒரே ஒரு பொய் சொல்லிட்டாரு எங்க அண்ணன். அந்த பொய் சொல்லி மூலமாக அது துரோணாச்சாரி மாண்டார். இன்றைக்கு 16வது சண்டை யாருக்கு ஜெயமோ யாருக்கு அபஜயமோ அவர் தெரியவில்லை. இந்த நேரத்திலே நான் யாரை கொண்டு துணையாக போனோம்? ஓடியா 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 அந்த மாயனார் அழைத்த செய்தி. மாயனார் அழைத்த செய்தி நியாயமுடன் காது கேட்டு, மாயனார் அழைத்த செய்தி நியாயமுடன் காது கேட்டு, மாயனார் மனம் ஜெயிக்குதே மனம் மகாராஜா மகாராஜா ஓ மகாராஜா மகாராஜா
அட என்னங்க நான் சொல்லுவேன் எங்க கதைய
கேளு தாய் குலமே,
தாய் குலமே,
அட நாய் குலமே,
கல்லான தங்காதம்மா உங்க மனமே, அம்மா உங்க மனமே.
ஒரு கேட்காத கதைய கேளு தாய் குலமே, அது எங்க மனமே.
குலமே.
என்னடா பண்ணி குடம் ஆடு குடம் கழுத குடம்
அந்த கால பெண்கள் முகத்தில் அழகை கொஞ்சம் பாருங்க.
அந்த கால பெண்கள் முகத்தில், அந்த கால பெண்கள் முகத்தில் அழகை கொஞ்சம் பாருங்க.
அந்த கால பெண்கள் முகத்தில் அழகை கொஞ்சம் பாருங்க.
இந்த கால பெண்மகத்தில் 7 8 பட்டுதாருங்க.
என் கதையை கேளு தாய் குலமே, கேட்காதே தங்காதம்மா உங்க மனமே.
இங்க கொண்டாந்து போட்டு உட்கார வச்சியா? மூஞ்சாத்தி பண்ணா எங்க ஆஞ்சநேயர் வந்து உட்காந்து பாரு. மூஞ்ச மாத்தின்னு உட்காந்துக்கிறோம் சபை பார்க்கறதுக்கு.
தீரா, தீரா, தீரா. ஐ, மதிகுல தைத்திர கதிரொளி வரவிட மகன் வருமோ. ஆமா, சித்திர தேவர் சித்திர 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 தேவர்கள்
ஓடி வந்து.
10,000 யானை அது மதிகுலத்திலே பிறந்த குந்தமா தேவிக்கும் பாண்டவ ராஜைக்கும் ஐவர் ராஜாக்களே தருமனுக்கு நேர்மையோன் மத விமஜனன் அப்படி என்று என் பாதத்திலே பணிந்துவிடான் மகராஜனாக என் நாட்டுக்கும் பொன்னடாக்கும் இந்த நன்னகரம் ஏம்பல நன்னகரம்.
ஆமாம். பிறந்த குந்தமா தேவிக்கும் ராஜனுக்கும். ஆமாம். ஏறு மத விமர்சனன். ஆமாம். பணிமுடியால். ஆமாம். எந்நாட்டுக்கும் இருக்க முடியாது. ஆமாம். ஏமலா நன்னாக.
அப்பேற்பட்ட ஏம்பல நன்னகரத்தை குடிகொண்டு பாமர மக்களுக்கு அருள்பாலிக்குமே எங்க அம்மா சக்தி ஒன்று சமயம் பலவாறு கலையில மேன்மை கலையா இருக்குமே யாகஜேரி அம்மன் அம்மனுடைய ஆசீர்வாதம் பற்றி இன்றைய உபத்துக்கு காரணத்தான் இருக்கக்கூடிய தெய்வம் முனிமலா
ஆமாம். பாமர மக்களுக்கு. ஆம். இருக்க முடியாது. நாகஜெயந்தி அம்மன். ஆமாம். ஆமாம்.
திரௌபதி.
லோகத்தை சொல்லிட்டு அப்புறம் அதே தான் அப்பேற்பட்ட அம்மனுடைய ஆசீர்வாதம் பற்றி பிதிர் தேவதையா இருக்கக்கூடிய செல்லியம்மன், வில்லியம்மன், பூஞ்சோலையம்மன், பச்சையம்மன், எட்டியம்மன், கங்கையம்மன் அப்படி சொல்லுங்க.
அதுதான். ஆமா. ஆமாம். ஆ. ஆமாம். செல்லியம்மன், வில்லியம்மன், பூஞ்சாலி அம்மன், பச்சையம்மன், எட்டியம்மன், கங்கையம்மன். ஆமாம்.
பிதிர் தேவதையுடைய ஆசீர்வாதம் பெற்று அதை ஊருக்கெல்லாம் ஊர்காக்கும் தேவனுக்கு ஐயனாரப்பன், மதுரை வீரன், முனீஸ்வரன், வீரபத்திர சுவாமி அப்படி சொல்லுங்க.
ஆம். ஆமாம். ஆ. ஐயனாரப்பன், மதுரை வீரன், முனீஸ்வரர், வீரபத்ர சாமி. ஆமாம்.
பிதிர் தேவதையுடைய ஆசீர்வாதம் பெற்று பல ஆண்டு காலம் தலைமையா இருக்க குரு பெரியோர் என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று பல ஆண்டு காலம் எல்லாரும் எழுந்து போ.
ஆ. ஆமாம். பல்லாண்டு காலம். ஆ. குருபெரியார். ஆமாம். பல்லாண்டு காலம். ஆ.
ஆ
ஆமாம்.
ஆ அதை தெரிஞ்சுக்க.